அது கழிவுநீர் திட்டங்கிறது வந்து இப்போது இதுக்கு முன்ன ஒரு வருஷத்துக்கு முன்னாடியே ஆரம்பிச்சிட்டேன்னு சொல்கிறாங்க. எங்களுக்கு விவரம் தெரிஞ்சது வந்து இப்போ ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் வந்து தெரியும். போர்டு வச்சதுக்கப்புறம் தான் இது கழிவுநீர் திட்டம், இது வந்து விவசாயிக்கு பாதிக்கும் அப்படிங்கிறத வந்து எங்களுக்கு வந்து ஒரு 10 நாளைக்கு முன்னாடி தான் தெரிய வந்தது. விவசாயம் சம்மந்தப்பட்டது என்ன பாதிப்பு அப்படின்னா, இந்த இதை ஒட்டியே இந்த பில்டிங் ஆகிறத ஒட்டியே வந்து ஒரு பெரிய குளம் இருக்குது. இது வந்து ஒரு 50 வருஷமாக இந்த குளம் இருக்குது. இந்த குளத்துல வந்து தண்ணி மழையிலையோ இல்லை மழை நீரில் தான் மெயினாக வந்து குட்டை நம்பு பக்கத்தில் இருக்கிற தண்ணிகள்லாம் ஆற்றுல சின்ன சின்ன ஆறுகள்லாம் வந்து நம்புது. இதை வச்சு தான் பக்கத்தில் இருக்கிற கிணறுகள் எல்லாமே வந்து ஒரு 10-30 கிணறு வந்து இந்த விவசாயத்தில் தான் இந்த கிணத்தை இந்த குட்டையை நம்பி தான் இந்த கிணறுகளே வந்து இருக்குது. அப்படி இருக்கும்போது இந்த கழிவுநீர் திட்டம்னு சொல்லி கொண்டு வந்து இதை ஒட்டியே வச்சு இதை குட்டைகளை கலக்கும் போது என்ன ஆகும்னா, எங்களோட அடிப்படை இந்த விவசாயத்திலோட அடிப்படை தண்ணியே வந்து பாதிக்கப்படுது. அப்படி பண்ணால் பயிர்கள் எல்லாமே பாதிக்குது. இன்னொன்று ரெண்டாவது வந்து பக்கத்தில் எல்லாம் வந்து இந்த ஆடு மாடுகள்லாம் வச்சுருக்கோம். ஆடு மாடுகள் எல்லாமே வந்து இந்த குட்டைகள் நம்பி தான் வந்து தண்ணி குடிச்சிட்டு போகிறது பண்ணுறது எல்லாமே எங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்குது. இப்போ ஒரு சின்ன சின்ன பக்கத்தில் வீடுகள் வந்ததுலேயே வந்து எங்களுக்கு பொல்யூஷன் ஆன மாதிரி இருக்குது. இதில் வந்து இந்த மாதிரி ஒரு பெரிய ஒரு திட்டத்தை எங்களுக்கு பயனுள்ளதுன்னு சொல்லி கொண்டு வந்து வச்சு எங்களுக்கு டோட்டலாக வந்து எங்களோட வாழ்வாதாரமே போன மாதிரி எங்களுக்கு ஒரு பயமாக இருக்குது. இதுக்கு வந்து அரசாங்கம் தான் பார்த்து ஏதோ ஒரு நல்ல தீர்வு கொடுக்கணும்.